السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: الصدق ينجي، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, இஸ்லாமிய மார்க்கம் உண்மையை மட்டும் அடிப்படையாக கொண்ட மார்க்கம். இஸ்லாத்தில் உள்ளத்தாலும் சரி உதட்டாலும் சரி உண்மைக்கு மாற்றமான எண்ணங்களோ சிந்தனைகளோ சொற்களோ அனுமதிக்கப்பட்டதில்லை. நம்முடைய உள்ளத்தில் எப்படி அல்லாஹுவை நாம் ரப்பாக வணங்க தகுதியானவனாக எண்ணி இருக்கிறோமோ அதை தான் உதட்டிலும் சொல்ல வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக நாம் சொல்லுகிறோம். இப்போ உதட்டிற்கும் உள்ளத்திற்கும் வேறுபாடு ஏற்பட்டால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். உதட்டில் மாத்திரம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்கிறோம், உள்ளத்தில் நாம் வேறு ஒன்றை இறைவனாகவோ வணங்க தகுதியானவனாகவோ நாம் எண்ணினோம் என்றால் இதற்கு பெயர் முனாஃபிக் என்று சொல்வார்கள். இந்த முனாஃபிக் என்பது ஒரு கொடிய ஒரு தன்மை, அது சாதாரணமான தன்மை அல்ல. கியாமத்து நாளையில நரகத்திலே அடித்தட்டில் வசிக்கக்கூடிய தங்கக்கூடிய ஆட்கள் முனாஃபிக்குகள் என்று குர்ஆன் சொல்லுது. ஹைர். அப்போ இஸ்லாம் என்பது உண்மையை சார்ந்த மார்க்கம். உண்மையை தான் நாம் பேச வேண்டும், நேசிக்க வேண்டும். கியாமத்து நாள் என்பது உண்மையாளர்களுக்கு மட்டும் பயன் தரக்கூடிய நாள். அல்லாஹ்வே குர்ஆன் ஷரீஃப்ல கியாமத்து நாள் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அல்லாஹ் சொல்வான், யௌமு யன்ஃபஉல்லாஹு சாதிகீன சிதுகுஹு. சாதிகீன்களுக்கு, உண்மையாக வாழ்ந்தவர்களுக்கு அவர்களின் வாய்மை பலன் தரக்கூடிய நாள் இந்த நாள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல அந்த நாளை அப்படிதான் அறிமுகப்படுத்துறான். அப்படியானால் இந்த உலகத்தில் நாம வாய்மையோடு உண்மையோடு வாழ வேண்டும்.
பொய் என்பதை நாமும் சொல்லக்கூடாது, நம்முடைய பிள்ளைகளுக்கும் அதை பழக்கக்கூடாது. பாருங்கள், நம்முடைய முன்னோர்கள் உண்மையை நேசித்து வாழ்ந்ததால் பெரும் பெரும் பதவிகளையும் அந்தஸ்துகளையும் அடைந்தார்கள். ஒரு 18 வயது இளைஞர் ஒருவர் பக்தாதிற்கு செல்கிறார் கல்வியை தேடி. அந்த காலத்துல கல்வியை தேடி ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு பயணம் செய்து போகிற போது பேருந்து வசதிகள் எல்லாம் கிடையாது. அப்படியே ஒரு கூட்டம் போகுதில்லை, வியாபார கூட்டம், அதோடு சேர்ந்து அப்படியே போயிட வேண்டியதுதான். அப்ப அவங்க தாயார் என்ன செஞ்சாங்க, மகனே நீ கல்வியை கற்க போகிறாய், அதுவும் மார்க்க கல்வியை கற்க போகிறாய், ஆகவே நீ ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள், வாழ்வில் வாழ்க்கையில் ஒரு நாளும் பொய்யுரைக்க கூடாது அப்படின்னு ஒரு சத்திய பிரமாணம் எடுக்காத குறையாக ஓங்கி அவர்களுக்கு ஒரு உறுதிமொழியை சொல்லி ஒரு உபதேசத்தை செய்து ஒரு 40 திருகங்கள் பொற்காசுகளை மகனிடத்திலே கொடுத்து இதை உன்னுடைய கல்வி காலத்தில் செலவுக்கு வைத்துக்கொள் என்று கொடுத்து அனுப்புகிறார்கள். எங்கே மகன் அந்த 40 பொற்காசுகளை தொலைத்து விடுவானோ என்பதை பயந்து சட்டையிலே இதோ இந்த விழா பகுதியில் உண்டான பகுதியில் வைத்து தைத்து அந்த சட்டையை போட்டு அனுப்புகிறார்கள். படைகள் அந்த வியாபார கூட்டம் புறப்பட்டு போனது, இவங்களும் கூட போனாங்க இந்த 18 வயது இளைஞரும். பொதுவாக அந்த காலத்துல இடையில வந்து கொள்ளையர்களின் பயம் இருந்துச்சு. அப்ப கொள்ளை கூட்டம் ஒன்று இந்த கூட்டத்தை வழிமறிச்சிருச்சு. உங்கள்கிட்ட உள்ளதெல்லாம் எடுங்க அப்படின்னு உங்கள்கிட்ட உள்ள அந்த காசு பணங்கள் என்னென்ன இருக்க எல்லாத்தையும் அப்படி திருடுறாங்க. இந்த 18 வயது இளைஞர் வந்து அப்படி ஒரு ஓரமா நிற்கிறார். அவரை ஒருத்தர் பார்த்துட்டு, இந்த பையன் ஏன் ஓரமா நிற்கிறான், இங்க வாப்பா, ஏன் ஓரமா நிற்கிற, ஒன்றும் இல்லை சும்மா நிற்கிற, உங்கள்கிட்ட என்ன இருக்கு எடு பார்ப்போம். என்கிட்ட 40 தீனார் இருக்குது, 40 பொற்காசு இருக்குது. என்னையா இப்படி சொல்றான்? அவருக்கு நம்ப முடியல. இங்க பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட நம்ம திருடியாச்சு, எடுத்தாச்சு, வாங்கியாச்சு, இந்த பையனிடத்துல சும்மா கேட்கலாம், ஒன்றும் இருக்காது, ஏன்னா பையன்கிட்ட என்ன இருக்க போகுது. ஆனா அந்த பையன் ரொம்ப சாதாரணமாக என்னிடத்துல 40 பொற்காசு இருக்குது. அவர் நம்பல. நேரா அந்த பையனை கூப்பிட்டுக்கிட்டு கொள்ளை கூட்டத்தினுடைய அந்த தலைவர் பாஸ் இடத்துல போயிட்டார். பாஸுக்கு முன்னால் அந்த பையன் நிப்பாட்டப்படுறாரு. பாஸ் கேட்கிறாரு, எப்பா அவன்கிட்ட என்ன இருக்குது? என்கிட்ட 40 பொற்காசு இருக்கு. என்னப்பா பொய் சொல்றியா? எவ்வளோ பேர்கள்ட்ட நம்ம எடுத்திருக்கிறோம், உங்கள்கிட்ட போய் அப்படி சொல்றீங்க. இல்லை, என்கிட்ட இருக்குது. எங்க இருக்குது? இதோ இந்த பகுதியில் எங்க அம்மா வந்து தச்சு அனுப்பியிருக்கிறாங்க. அவருக்கு ஆச்சரியம், என்னதான் இருக்குன்னு அதனுக்குள்ள லேசா பிளேடால் அப்படி கிழிச்சு பார்த்தா அந்த 40 பொற்காசுகள் அப்படியே தரையில விழுது.
அந்த தலைவனுக்கு ஆச்சரியம், என்னடா இது, இவ்வளவு ஒரு நேர்மையான உண்மையான பையனா இருக்கிறான். இவன் நினைச்சிருந்தா என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லியிருக்கலாம், நம்மளும் அவன்கிட்ட ரொம்ப செக் பண்ண போறதில்லை, சின்ன பையன் தானே, அவன்கிட்ட என்ன இருக்கும் போது நம்ம விட்டுருப்போம். ஆனால் இந்த பையன், இந்த 18 வயது கூட நிரம்பாத இந்த பையன் இவ்வளவு சரியாக தன்னிடத்தில் 40 பொற்காசுகள் இருப்பதாக சொல்லி அது எங்கே இருக்கிறது என்பதையும் சொல்லுகிறானே என்கிற ஆச்சரியத்துல அந்த பையனிடத்துல அந்த தலைவன் கேட்கிறான், நீ ஏன்பா கரெக்டா சொன்ன, எதனால உள்ளதை சொன்ன? இல்லை, நான் மார்க்க கல்வியை தேடி செல்கிறேன், நான் மார்க்க கல்வியை தேடி செல்கிறேன். மார்க்க கல்வியை, குர்ஆனை, அது சார்ந்த இல்மை ஓதக்கூடிய இந்த நாவிலே பொய் உரைக்க கூடாது என்று என்னுடைய தாயார் எனக்கு வசியத்தை செய்து அனுப்புனாங்க. மகனே, நீ ஒருபோதும் பொய் சொல்லக்கூடாது என்று சொல்லி அனுப்புனாங்க. அதனால நான் உண்மையை சொன்ன, அவ்வளவு. இப்ப இந்த இடத்துல அந்த தலைவன் தான் அப்படியே விழுந்து போனான். ஆச்சரியமாக ஆயிடுச்சு. ஒரு சின்ன பையன் இடத்துல பொய் சொல்லக்கூடிய பழக்கம் அறவே இல்லாமல் எது நடந்தாலும் உண்மையை சொல்லணுங்கிற ஒரு சிந்தனையில் அந்த பையன் சொல்லுகிறான் என்கிற ஆச்சரியத்தில் அவர் அப்படியே மனம் மாறி போனார். ஆல்ரெடி அவர் முஸ்லீம் தான், மனம் மாறி போய் ஒரு பெரிய ஒரு ஞானியாக அவர் தன்னுடைய தான் பிற்காலத்தில் அவர் மாறிட்டார். யார்? அந்த கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவர். அந்த உண்மையை மட்டுமே சொன்ன இளைஞர் யார் என்று சொன்னால் ஹசரத் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ், பெரிய இறைஞானி, வலிமார்களுக்கெல்லாம் தலைவராக நாம நம்முடைய மனதில் வைத்து அவர்களை கண்ணியப்படுத்துகிறோமே, அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஞானி தன்னுடைய அந்த இளமையில அந்த சிறுபிராயத்தில தாயாருடைய அந்த உபதேசத்தை முன்னிட்டு உண்மையை மட்டும் சொன்னதால் இவ்வளவு பெரிய மாற்றத்தை அல்லாஹ் உண்டாக்கணும். இன்னைக்கு இந்த வாய்மை, இந்த உண்மை நம்ம இடத்துல எந்த அளவுக்கு இருக்குது, நம்ம பிள்ளைகள்கிட்ட எந்த அளவுக்கு இருக்குது என்பதை ஒவ்வொரு நாளும் நாம பார்க்கணும். காரணம், இதுதான் மறுமையில பயன் தரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பொய் என்பது பாவத்தின்பால் அழைத்து செல்லும். உண்மையா இல்லையா? இதை நம்ம மறுக்க முடியுமா? உண்மைதான். எது? பொய் சொல்ல தொடங்கினா அப்படியே அது பாவத்தின் பக்கம் அழைச்சிட்டு போகும். பாவம் என்பது நரகத்தின் பக்கம் அழைச்சிட்டு போயிடும். ஆக மொத்தம் ஒரு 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 உருவம் இல்லாத ஒரு விஷயம் பொய் உரைத்தல், இது நரகத்துல கொண்டு போய் சேர்த்துருது. அல்லாஹ் காப்பாற்றணும். அதே சமயம் உண்மை என்பது அது நன்மையின்பால் அழைத்து செல்லும், நன்மை நம்மை சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லும். அப்ப அப்படி பார்த்தா உருவமே இல்லாத ஒரு செயல், ஒரு விஷயம், அதாவது உண்மையை பேசுவது, இது நம்மளை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகுதுன்னு சொன்னா இதை ஏன் நாம கவனத்துல கொள்ளக்கூடாது? உலகம் அது எந்த போக்கில் வேணாலும் போகட்டும், நமக்குன்னு ஒரு பாலிசி இருக்குல்ல. நாம இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவியவர்கள், அதை சார்ந்தவர்கள். நம்ம மன விருப்பத்தின்படி வாழ முடியாது. மார்க்கம் தெளிவா சொல்லுது, உண்மையை பேசுங்கள், உண்மையாளர்களோடு நீங்கள் தங்கி இருங்கள், அது உங்களுக்கு உண்மையை பேசக்கூடிய பழக்கத்தை உண்டாக்கும். பொய்யர்களோடு, பொய் புரட்டு சொல்லக்கூடிய ஆட்களோடு நீங்க சகவாசம் வைத்துக் கொள்ளாதீங்க, அது உங்களை பொய்யின் பக்கம் அழைச்சிட்டு போகும். அப்போ பொய் என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல. ஆனால் சில நிர்பந்த காரணங்களுக்காக பொய் சொல்லலாம். எப்படி? உதாரணமாக இரண்டு பேருக்கு மத்தியில ஒரு கசப்பு ஏற்பட்டிருக்குது, ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டிருக்குதுன்னு சொன்னா, இப்ப இவங்களுக்கு மத்தியில ஒரு பொய்யை சொல்லி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கலாம். ஹதீஸ்ல தெளிவா வருது, லைசல் கல்லாபுல்லதி யுஸ்லிஹு பைனன் நாஸ், ஜனங்களுக்கு மத்தியில், அந்த ஜனங்கள் என்பதுல கணவன் மனைவியும் வந்துருவாங்க, ரெண்டு கூட்டத்தார், ரெண்டு குடும்பத்தார், ரெண்டு மனிதர், இவர்களுக்கு மத்தியில் சமாதானத்தை உண்டாக்குவதற்காக, சண்டையை நீக்குவதற்காக பொய் சொல்லக்கூடியவன் பொய்யனே அல்ல அப்படின்னு சொல்றாங்க. உண்மைக்கு மட்டும் சொந்தக்காரராகி உம்மி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் இதுபோல ஒரு காரணங்கள் சமுதாய நன்மையை முன்னிட்டு சமூகத்தினுடைய விரிசல் நீங்கி ஒற்றுமையை உண்டாக்க நாம நினைத்து பொய் சொன்னால் அந்த பொய் எந்த வகையிலும் என்ன கிடையாது, பொய்யாகவே பார்க்கப்படாது. ஏன்னா அது நம்ம அந்த இடத்துல ஒரு நிர்பந்தமான சூழல் தான். அப்போ இப்படி மார்க்கம் நமக்கு ஒரு சில சமயங்கள்ல கணவன் மனைவிக்கு மத்தியில் உண்டான அந்த இல்லற வாழ்க்கையில் தாம்பத்தியத்தில் தேவைப்பட்டால் பொய் சொல்லலாம். அதுபோல விரோதிகளிடத்தில் நாம போர்க்களத்தில் பொய் சொல்லலாம். காரணம், போர்க்களம் என்பதே ஒரு ஏமாற்று இடம்தான். அப்படி ஒரு மாதிரி ஒருத்தர் ஏமாற்றி ஜெயிக்க பார்க்கிற ஒரு இடம்தான். அப்ப இது மாதிரி சில சமயங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் நமக்கு பொய் உரைக்க அனுமதி இல்லை. நான் சொல்ல வருவது, நாம ஓரளவு அல்லாஹ்வுடைய கிருபையில நம்முடைய பெற்றோருடைய வளர்ப்புல கொஞ்சம் உண்மையாக வளர்ந்திருந்தாலும் கூட நம்ம பிள்ளைகளை வளர்க்கிற பொறுப்பு நமக்கு இருக்குது. அவங்க பொய் சொன்னால் அப்பொழுதே கண்டிக்க வேண்டும். சின்ன பையன் தானே, போக போக சரியா வந்துடும். என்ன பழகுறானோ அதுதான் பின்னால வரும். அப்போ பொய் அனுமதிக்கவே கூடாது. காரணம், நம்முடைய முன்னோர்கள் வாய்மையை மட்டுமே நேசமாக கொண்டு மூச்சாக கொண்டு வாழ்ந்தார்கள், வெற்றியும் பெற்றார்கள். அப்படியானால் வாய்மை வெல்லும் என்பது மிக தெளிவாக தெரிய வருது. அதை நம்முடைய மார்க்கம் வலியுறுத்தி செல்கிறது. வல்ல நாயன் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் உலகத்தின் அத்தனை முஸ்லிம்களையும் உண்மையாளர்களாக, அல்லாஹுவும் ரசூலையும் உண்மையாகவே ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய நன்மக்களாக ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.